வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
chinnadurai. நான் nanguneri சேர்ந்தவன் மாணவன். கண்கடியா பள்ளி கண்கடியா பன்னெண்டாவது படித்து வந்து வீட்டில் இருக்கும்போது சாதிக்க வீட்டிலேருந்து வர விட்டாங்க. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை இருந்தது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லோரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்தாங்க. நல்லா சிகிச்சை. அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வந்திருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதினேன். அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அங்கே அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கு வந்து நல்ல ஸ்கூலில் சேர்த்து அவ்வளோ மார்க்கு அங்கே சேவியர் ஸ்கூல் எல்லோரும். அப்புறம் நான் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணனால முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என் சார்பாக என் குடும்பத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் நான் வாழ்த்துக்கிறேன். மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படி நான் பா உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலும் இன்னும் படிப்பேன். அதனால் நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
என்ன சொன்னாங்க தம்பி? என்ன படிக்கணும் நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொன்னாங்க?
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணலான்னு இருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு அங்கே இன்னும் மேற்கொண்டு படிக்க.
முதலமைச்சர் என்ன சொன்னாங்க தம்பி உங்கள்ட்ட?
ஆ
நீங்க என்ன படிக்க விருப்பப்பட்டீங்க? இந்த சிஎம் என்ன சொன்னாங்க?
பிகாம் அது நீ படி, நான் உதவி எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா உதவியும் அவங்களே பண்றாங்க.
ஆமாம். ஆ படிப்பு சொல்லி சொன்னாங்க.
இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல பாதிக்கப்படுறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி
இனிமே எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இதுமாரி வரக்கூடாது. இது மாதிரி
இப்போ தம்பி, இப்போ உங்களோட தாக்குதல் நடத்துகிற பசங்களுக்கு இது மூலமா என்ன சொல்லுவாங்க?
அவளுக்கு இனிமே அப்படி பண்ணக்கூடாது.
அங்க பாருங்க, என்ன கேமரா
அதாவது இந்த மார்க் மூலியமா அந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க எடுத்த இந்த மதிப்பெண் மூலியமா.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் மேலே படிச்சுட்டு வரணும்.
இப்போ நீங்க உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருந்தா இன்னும் கூட அதிக ஸ்கோர் அச்சீவ் பண்ணிருப்பீங்கன்னு ஒரு ஐடியா இருக்கா?
ஆ ஸ்கோர் படிப்பேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருக்கு. இன்னும் கூட எவ்வளவு வா- வாங்கியிருக்கீங்க?
ஐநூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பது வாங்கியிருப்பேன்.
ஓ, நீங்களே எழுதியிருந்தா நீங்களே எழுதியிருந்தா அவ்வளோ வாங்கிருக்க வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம்.
தம்பி, அந்த கை காட்டுங்களா? அந்த கை என்ன வ- டாக்டர் என்ன சொல்றாங்க? அது வ- வ- வருங்காலத்துல மடக்க முடியுதா, செயல்பட முடியுதுன்னு சொன்னாங்க?
இல்லை வேணாம்.
என்ன சொன்னாங்க?
வரும் சொல்லியிருக்காங்க. வரும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, அது வந்து
ஓகே, சரி, என்ன படிக்க போறீங்க? என்ன படிக்க போறீங்க?
பிகாம் முடிச்சுட்டு சிஏ பண்ணல இருக்கேன்.
ஓகே, அங்கே பாளையங்கோட்டையிலே படிக்கிற போறதா ஒரு முடிவு எடுத்துக்கிறதா சொல்றாங்க, அதான் அப்படிதானா?
ஆமாம்
அதே ஒரு உங்க ஊர்லயே படிக்க போறீங்க.
ஆமாம்.
அப்புறம் சொல்லிருங்க அப்படியே.
அங்கே அங்கே திருநெல்வேலியில் தூய சவரியார் கல்லூரியிலே படிக்க போகிறேன்.
சரி
ஏன் சென்னை வரலாம்ல? சென்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க.
வந்தால் மூணு பேருமே வரணும். அம்மா தங்கச்சி.
ஓகே, அதனால விட்டுட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி,
All the best.
சரி.
உங்க நம்பர் சொல்லுங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.